TNPSC Group 4க்கான schedule நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி Day 4. Already Day 1, Day 2, Day 3 இந்த மூணு வீடியோஸும் அதோட லிங்க்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ணியிருக்க லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லெசன் மாதிரி போகலை, இந்த tamil kummi அப்படின்றதுல இந்த பாடல் இல்லைனாலும் பெருஞ்சித்திரனார் தான் வந்து பாடலுடைய ஆசிரியர். பெருஞ்சித்திரனாரை பற்றி குறிப்பையும் பார்க்கலாம், சொல்லும் பொருளும் நம்ம பார்க்கலாம். பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு கும்மி பாட்டு. அதாவது அந்த கும்மி பாடல் அப்படின்றது எதுக்காக பாடுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து தமிழுடைய பெருமையை பேசியும் காதால் கேட்டு டான்ஸ் ஆடினா இந்த மாதிரி தான் வந்து பாடல் பாடுவாங்க. இந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழ் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுடுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறிவு மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிற்கும். இதில் வந்து என்னெல்லாம் நம்ம நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து என்ன பொருள் சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல இதில் சொல்ல வர பொருள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழுடைய பெருமைகளை பாடி கும்மி கொட்டுங்க. அதாவது ஊழி பல நூறு கண்டதுவாம். ஊழி அப்படின்றது வந்து ரொம்ப காலப்பகுதி, நீண்டதொரு காலப்பகுதி,
நீண்ட காலமாக நிலைத்திருக்க மொழி அப்படின்றத சொல்கிறாங்க. ஆழி பெருக்கு அப்படின்னா நிறைய கடல்கோள், நிறைய அழிவுகள்லாம் இருந்திருக்கு, இயற்கை பேரழிவுகள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் தாண்டியும் இன்றைக்கும் சீரும் சிறப்புமாக இருக்க மொழி அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த லெசனில் TNPSC prepare பண்ணுறவங்க நீங்கள் யாராவது இருக்கீங்க, என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பெருஞ்சித்திரனார் பற்றி தெரிஞ்சுக்கணும். pavalareru perunjithiranar இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம் அப்படின்றது இவருடைய இயற்பெயர். இவர் pavalareru perunjithiranar அப்படின்றது இவருடைய சிறப்பு பெயர். இவர் நிறைய நூல்கள் இயற்றிருக்காரு. கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள். அது இல்லாமல் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதழ்களை நடத்தியிருக்காரு. இவர் தனித்தமிழை பரப்புறதுக்கு நிறைய பாடுபட்டிருக்காரு. இவரை பற்றின இன்னொரு சில குறிப்புகள் 10th புக்லேயும் நமக்கு இருக்குது. இப்போ நமக்கு கனிச்சாறு அப்படின்ற ஒரு பாடப்பகுதியிலேருந்து இந்த பாடல் நம்ம பார்த்தோம். நான் சொல்லியிருக்கேன், அதாவது நீங்கள் இந்த மாதிரி செய்யுள் பகுதி இருந்ததுன்னா அந்த பாக்ஸில் கொடுத்துருக்க விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும்னு சொல்லிட்டு இது கீழேயே கற்பவை கற்றப்பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு சொல்லிட்டு வாணிதாசனுடைய பாடல் இருக்குது. இதுலேருந்து ஏதாவது இரண்டு வரிகள் கொடுத்துட்டு இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.